இப்போ இது வந்து சோலார் ட்ராப்பு, சரியா? இப்போ இதை ஆன் பண்ணியிருக்கோம். இதை ஆஃப் பண்ண எரியல. இது என்ன பண்ணணும்னா, ஆன் பண்ணால் இது எரியக்கூடாது. மேலே எப்போ சன்லைட் வந்து மறைக்கிறோமோ ஈவினிங் ஆனால் எரியணும். ஆனால் இது எரியுது. இது வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே தண்ணி ஊற்றி இதில் எண்ணெய் ஊற்றிடணும். நைட் லைட் எரியுமில்ல, இருட்டானதுக்கப்புறம் சன்லைட் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பூச்சியெல்லாம் வந்து உள்ளே விழுந்துடும். இந்த வெளிச்சத்துக்காக வந்து உள்ளே விழுந்துச்சுன்னா அப்படியே இறந்துடும். தண்ணி ஊற்றி வைக்கணும். இதில் வந்து லூர் வைக்கலாம். இது தெரியுதா? இந்த ஆண் பெண் பூச்சியோட ஸ்மெல் இருக்கிற மாதிரி ஒரு லூர் கொடுப்பாங்க, அதை மாட்டலாம். இது ரெண்டு பக்கம் இருக்குது கேப். அதில் வச்சுட்டாலும் அதுக்கும் ஆண் பூச்சிகளெல்லாம் வந்து உள்ளே விழுந்துடும். இப்போ நம்ம சன்லைட்டுக்கு வைக்கிறோம். இது வந்து கத்திரி செடியில் வச்சுருக்கிறோம். இது வந்து செடி எந்த அளவுக்கு உயரமாக இருக்கோ அந்த ஹைட்டுக்கு வைக்கணும். இது லைட் எரியுது பார்த்தீங்களா? இப்போ இது ஆன் பண்ணிக்குது. மேபி இது சார்ஜ் ஆகிட்டு இருக்கலாம். இப்போது இருட்டாச்சு அப்படின்னா இப்போ இந்த லைட் ஆஃப் ஆயிடுச்சு பாருங்கள். இது கையில் இப்படி மறைக்கிறோம் அப்படின்னா இந்த லைட் ஆஃப் ஆகுது. மீன்வைல் இந்த லைட் வந்து எரியணும், எரியல, சரிங்களா? இதுக்குள்ளே வந்து தண்ணியும் இதுவும் எண்ணெயும் ஊற்றி வைக்கணும். இது வந்து கொஞ்சம் கிடைமட்டமாக இருக்கணும். இது வந்து நம்ம குச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு இடத்துல வைக்க போகிறோம் இந்த ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு. இது வந்து பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம லூர் மாட்டி இனக்கவர்ச்சி பொறி வச்சுருந்தோம். அதோட இனத்தோட ஸ்மெல் இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லூர் அந்த உள்ள கட்டை கிடக்குது பார்த்தீங்களா, அது இதுக்குள்ளே எண்ணெயும் தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுருந்தா இங்கே வர நிறைய பூச்சி உள்ளே கிடக்குது. அது இன்னும் க்ளீன் பண்ணாமல் கிடக்குது. இது ரெண்டு லூர் மாட்டியிருந்தேன். இந்த மாதிரி நிறைய இடத்துல மாட்டிக்கிறேன். இப்போ இது வந்து சோலாரில் இயங்குறதுன்னு சொல்லி எனக்கு கிடச்சிது. இதில் எப்படின்னா அது கையில் மறைச்சப்போ வந்து கீழே லைட் எரியணும், எரியல. அதே மாதிரி என்கிட்ட மொத்தம் ஒரு நாலஞ்சு அஞ்சு பாக்ஸ் ஆட்டம் வாங்கியிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யுது. இது பாருங்கள், அந்த க்ரீன் லைட் உள்ளே எரியுதா? கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வச்சுருக்கணும். ஆனால் அவங்க வைக்கல, உள்ளே இருக்குது. இதையும் வந்து மேலே மறைச்ச எரியணும், அது எரியலை. இது வந்து ஆஃப் பண்ணி தான் இருக்கிறோம், தெரியுதுங்களா? எரியுது. இது கலண்டே நிற்கிது. இது ஆஃப் பண்ணி தான் இருக்குது, எரியுது. இது ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
இது ஆஃப் பண்ணியிருக்குது, எரியலைங்களா? இது ஆன் பண்ணி எரியல, ஆஃப் பண்ணி எரியல. ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமாக ஒர்க் ஆகுது. சரி பார்க்கலாம். ஏன்னா வந்து இது சரியான இடத்துல நம்ம வாங்கலையாட்டிருக்கு. சரி வச்சு பார்ப்போம் எவ்வளோ உழுகுது அப்படின்னு.